இந்த வீடியோல அறிவியலை நிரூபிப்பதற்காக தன் உயிரை விட்ட ஒரு நபரை பற்றி தான் தெரிஞ்சுக்கவிருக்கோம். இவருடைய பேரு ஜியார்டானோ ப்ரூனோ அப்படிங்கிறது. இவர் ஒரு வேதியியலாளர், கவிஞர், அது மட்டும் இல்லாம விண்வெளியை பற்றி ஆராய்ச்சி பண்றவர். இவர் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு அந்த காலகட்டங்கள்ல வாழ்ந்தாரு. இவர் அறிவியலை பற்றி நிறைய கொள்கைகளை வெளியிட்டிருக்காரு. அந்த காலத்துல என்ன நம்புனாங்க அப்படின்னா, பூமி தான் ரொம்ப மெயினான ஒரு பகுதி அப்படின்னும், சூரியன் சந்திரன் எல்லாமே பூமியை சுற்றி வருது அப்படின்னு சொன்னாங்க. பூமியை சுற்றி தான் மற்ற கிரகங்களும் சுழலுது அப்படின்னு நம்புனாங்க. ஆனா இவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, சூரியன் மற்ற நட்சத்திரங்களை போல அதுவும் ஒரு எரியக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாரு. சூரியனை சுற்றி தான் பூமி உட்பட எல்லா கிரகங்களும் சுற்றி வருது அப்படிங்கிற ஒரு உண்மையும் அந்த காலத்துல அவரு கண்டுபிடிச்சு சொன்னாரு. சோ மற்றவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க நிறைய தவறான தகவல்களை பரப்புறீங்க அப்படின்னு அவர் மேல குற்றம் சாட்டினாங்க. ஆனா அவர் சொன்னது நான் சொன்னதுதான் சரி அப்படின்னு அவர் உறுதியா இருந்தாரு. இவரோட கொள்கைகளை இவர் திரும்பவும் பெற்றுக்கொள்ளவும் இவர் தயாரா இல்ல. அதனால இவர் மேல வந்து கேஸ் போட்டாங்க. இவர் ஜெயிலுக்கும் அனுப்புனாங்க. பிறகு இவருக்கு மரண தண்டனையும் வழங்கப்பட்டுச்சு. தண்டனையை நிறைவேற்றுவதற்காக இவரை தெருக்கல்ல நிர்வாணமா அழைத்து வந்து இவரை தீ வச்சும் கொளுத்திட்டாங்க. இப்படி அறிவியலை நிரூபிப்பதற்காக தன் உயிரை துறந்தவர் ஜியார்டோனோ ப்ரூனோ. இப்ப நமக்கு தெரிய வருது சூரியனை சுற்றி தான் எல்லா கோள்களும் இயங்குது அப்படின்னு. இப்படி அறிவியலை நிரூபிக்க தன் உயிரையும் விட்டுட்டாரு. இந்த மாதிரி தகவல்களுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.